Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான டேஸ்ட்டில் கோதுமை லட்டு எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். மற்ற மாவுகளில் லட்டு செஞ்சு நம்ம சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த கோதுமை மாவில் லட்டு செஞ்சால் எப்படி இருக்குமோன்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் நம்ம சொல்லியிருக்கிற மெத்தடில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா இந்த மாவு கோதுமை மாவில் தான் லட்டு போட்டிங்களா அப்படின்னு உங்களுக்கே டவுட் வந்துடும். அந்தளவுக்கு ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும்.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் கோதுமை மாவு லட்டு தான் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக, சூப்பராக, டேஸ்ட்டாக, அருமையாக செய்ய போகிறோம். அதுக்கு சின்ன அந்த மாதிரி பவுல் எடுத்துகிட்டு அதில் வந்து மெஷர்மெண்ட்டில் 2 கப்பு நம்ம கோதுமை மாவு, சாதாரண நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற கோதுமை மாவு தான், அதை எடுத்திருக்கோம். இது வந்து 2 கப்பு மெஷர்மெண்ட்டில் வெயிட்டில் வந்து 300 கிராம். இப்போ நம்ம இந்த பவுலில் அந்த கோதுமை மாவை சேர்த்தாச்சு. அதோடு சேர்த்து ஒரு அரை கப்பு ரவை. நம்ம சாதாரணமாக எப்பயுமே உப்புமாவுக்கு அந்த யூஸ் பண்ணுவோம்ல, அந்த ரவை தான். அந்த ரவை வறுக்காத ரவை. இது வந்து மெஷர்மெண்ட்டில் அரை கப்பு எடுத்திருக்கோம். 75 கிராம் இருக்கும். அதே நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கோதுமை மாவில் தான் பண்ண போகிறோம். ஆனால் ஏன் ரவையை சேர்த்துருக்கோம் அப்படின்னா, வெறும் கோதுமை மாவில் பண்ணோம்னா ரொம்ப நமக்கு ஒரு மாதிரி வலுவலுன்னு இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த ரவையை வந்து ஒரு அரை கப்பு சேர்த்தோம்னா நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நமக்கு அந்த சாப்பிடும்போதும் நல்லா ரொம்ப மழுமழுன்னு இல்லாமல் நல்லா அருமையாக இருக்கும். அதுக்காக தான் அந்த ரவையை சேர்த்துருக்கோம். இப்போ வந்து ஒரு 2 பிஞ்ச் அளவில் உப்பு, தூள் உப்பு அதில் சேர்த்தாச்சு. இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து நெய் சேர்க்குறோம். நெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருங்க. இப்போ அந்த நெய், ரவை, அந்த கோதுமை மாவு எல்லாத்தையும் சேர்த்து இந்த நெய்யோடு நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்து நல்லா எல்லா மாவுலேயும் படுற மாதிரி நல்லா அந்த நெய்யை வந்து நல்லா கலந்து கொடுக்கணும். நல்லா மாவை கையில் எடுத்துக்கோங்க. அந்த நெய்யை அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கிறத அந்த மாவில் நல்லா இந்த மாதிரி அப்படியே கைட்டை நல்லா நசுக்கி நசுக்கி கொடுத்தீங்கன்னா எல்லா மாவுலேயும் நமக்கு அந்த நெய் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ நம்ம நெய் சேர்த்து நல்லா அந்த மாதிரி எல்லா மாவுலையும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும் நம்ம பிசைகிற பக்குவம். இப்போ இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம மாவு கலந்து வச்ச பிறகு ஒரு காட்டன் துணி, இந்த மாதிரி நல்லா காட்டன் துணி, நல்லா வெள்ளை துணி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. அந்த சின்ன பவுலில் இந்த மாதிரி குழி மாதிரி உள்ளே வச்சுருங்க. துணி வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கக்கூடிய மாவை வந்து இந்த துணியில் கொட்டிடணும். எல்லா மாவையும் கொட்டிடுங்க. கொட்டிட்டு அப்படி எல்லாத்தையும் நல்லா கூட்டி பிடிச்சி இது போல் கூட்டி பிடிச்சிருங்க. கூட்டி பிடிச்சி லேசாக ஒரு சுற்று, ரொம்ப டைட்டாலாம் சுற்ற வேண்டாம், இது போல் ஒரு சுற்று, அவ்வளோதான். அதாவது துணி எதுவும் நினச்சிட வேண்டாம். சும்மா அப்படியே நம்ம வெறும் காட்டன் துணியை மட்டும் நல்லா விரிச்சிட்டு இந்த மாதிரி குழி பாத்திரத்தில் விரிச்சிட்டு மாவை நம்ம உள்ளே சேர்த்துட்டு அப்படியே நம்ம டைட் பண்ணாமல் அப்படியே ஒரு முடிச்சு மாதிரி போட்டு இந்த மாதிரி நம்ம ஒரு மூட்டை மாதிரி கட்டிடணும். இதை அப்படியே கொண்டு வந்து இப்போ நம்ம இந்த இட்லி கொப்பரையில் தேவையான அளவு தண்ணி, கீழே தண்ணி நல்லா சூடாயிருச்சு. சூடான உடனே வந்து இட்லி தட்டை மேலே வச்சுட்டு இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம மாவு பிசைஞ்சு நம்ம அப்படியே துணியில் வண்டு கட்டி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே எடுத்து இதில் வச்சுருங்க. இதில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் இது நம்ம நீராவிலேயே வெந்து வரணும். வெந்து வரட்டும்.
இப்போ நம்ம அவிக்க உள்ளே வச்சு கால் மணி நேரம் ஆச்சு. கால் மணி நேரம் நல்லா அவிஞ்சிடணும். அதாவது கால் மணி நேரத்துக்கு கூட வேணால் அவியலாம், ஆனால் கால் மணி நேரத்துக்கு குறைச்சி அவிச்சிட வேண்டாம். ஏன்னா நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து இந்த லட்டுக்கு வந்து நல்லா அவிஞ்சிடணும். அதனால தான் நமக்கு அது நல்லாயிருக்கும். அதனால் நல்லா இப்போ அவிச்சாச்சு. இப்போ நம்ம இந்த அவிச்ச இந்த கோதுமை மாவு மூட்டையை அப்படியே எடுத்து இந்த ஒரு தட்டில் வச்சுருங்க. அப்படியேவும் நம்ம வண்டு கட்டி வச்சுருக்கதை அப்படியே உழைச்சி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி கெட்டியாக இருக்கும். நம்ம இதை உழைச்சி ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த கோதுமை மாவு அவிச்சு வச்சுருக்கக்கூடிய கோதுமை மாவு வந்து கொஞ்சம் கூட நமக்கு சூடு இல்லாமல் நல்லா ஆறி வந்துடணும். அதனால் நல்லா அந்த மாதிரி உடச்சி விட்டு ஆற வச்சு எடுத்துக்குவோம். இப்போ நம்ம மாவு ஆறுற நேரத்தில் ஒரு ஏலக்காய் பொடி அரைக்க போகிறோம். ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க அந்த ஏலக்காய் பொடி எப்படி அரைக்கிறதுன்னு. இதில் ஒரு சீக்ரெட்டு ஒன்று இருக்குது. அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோவை, இந்த சின்ன வீடியோவை இதில் காமிச்சிருக்கோம். இது வந்து ஏலக்காய் வந்து ஒரு 20 கிராம் எடுத்திருக்கோம். 20 கிராம் ஏலக்காவை நல்லா காய வச்சு எடுத்திருக்கோம். அதை நம்ம இந்த சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இது வந்து சாதிக்காய். சாதிக்காய் வந்து 2 பிஞ்சு தான். அதாவது ஒரு காய் வந்து இவ்வளோ பெருசாக இருக்கும், அவ்வளோ காயும் போட்டுறக்கூடாது. அதாவது ரொம்ப கம்மியான அளவில் ரெண்டே ரெண்டு பிஞ்சு அளவு, இந்த சின்ன துண்டு அளவில் தான் நம்ம இதில் சேர்க்கணும். இது மாதிரி நம்ம சேர்த்து இந்த ஏலக்காவோட நம்ம பொடி பண்ணி சேர்க்கும்போது இந்த மாதிரி லட்டு, கேசரி, இந்த மாதிரி ஏதாவது இனிப்பு பண்டம் செய்யும்போது இதை செஞ்சோம்னா நல்லா சுவையும் மனமும் அருமையாக இருக்கும். பொடி பண்ணி எடுத்து வந்துடுறேன். இப்போ நம்ம ஏலக்காய் பொடியை அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா இந்த மாதிரி பவுடரை அரைச்சிக்கிறணும். இப்போ வந்து நீங்கள் ஒரு 20 கிராம் போட்டால் தான் நமக்கு அந்த ஒரு மிக்சி ஜாரில் அடிக்கிற அளவுக்கு வரும். ரொம்ப கம்மியாக போட்டோம்னா சக்க சக்கையாக இருக்கும், நம்ம நைஸாக அரைச்சிக்க முடியாது. அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் கொஞ்சம் ஜீனி சேர்த்து அந்த மாதிரி அரைச்சிக்கிறனால கூட அரைச்சி வச்சுக்கிறலாம். இந்த மாதிரி பவுடர் அரைச்சிட்டு நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா தேவையான நேரத்தில் பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம அவிச்சு வச்ச மாவு நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறினோடனே இந்த மாதிரி நல்லா நசுக்கி விட்ருங்க. சின்ன சின்ன கட்டிகள்லாம் இருக்கும், அப்படியே நசுக்கி கொடுத்துருங்க. இது மாதிரி நசுக்கி கொடுத்துட்டு அப்படியே அந்த துணியில் இருக்கிறத அப்படியே தூக்கி இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தில் அந்த மாவு எல்லாத்தையும் சேர்த்துருங்க. இப்போ இதுக்கு தேவையான இனிப்பு நம்ம இன்றைக்கி வந்து வெல்லம் தான் எடுத்திருக்கோம். வெல்லம் வந்து நல்லா துருவி வச்சுருக்கோம். நல்லா நைஸாக அந்த அளவுக்கு துருவி வச்சுருக்கோம். இந்த இடத்துல நீங்கள் வந்து நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். இதோட அளவு பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட்டில் 1 கப் எடுத்திருக்கோம். வெயிட்டில் பார்க்கும்போது 250 கிராம் வரும். இப்போ நம்ம இந்த மாவோட இந்த வெல்லத்தை சேர்த்து ஒரு 1/4 டீஸ்பூனு ஏலக்காய் பொடி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த இதை ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் இதில் சேர்த்துட்டு இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துடலாம். அந்த மாவோடு சேர்த்து அந்த வெல்லம் எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இந்த அளவு கலந்துட்டு இப்போ பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கக்கூடிய அந்த வெல்லம், அந்த மாவு, கோதுமை மாவு எல்லாத்தையும் அவிச்சு வச்சுருக்கக்கூடிய கலந்து வச்சுருக்கக்கூடியதை நம்ம மிக்சி ஜாரில் உள்ளே சேர்த்துட்டு இப்போ அதை நம்ம விட்டு விட்டு நம்ம அதை நல்லா ஒரு பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ நம்ம வெல்லம் அந்த மாவெல்லாம் சேர்த்து நல்லா அந்த மாதிரி நல்லா நைஸாக, அதாவது ஏலக்காய் பொடி, வெல்லம் இதெல்லாம் மாவு மிக்ஸ் ஆகுறதுக்காக நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா பவுடர் கணக்கை நல்லா நைஸாக அரைச்சிட்டு இதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து இப்போ நம்ம இந்த பவுலில் நம்ம தட்டிடலாம். இந்த மாவு பூராத்தையும் தட்டிடுங்க. இப்போ நம்ம இந்த கரண்டியில் வந்து ஒரு 1/4 கப்பு வந்து நெய் எடுத்திருக்கோம். நெய் நமக்கு நல்லா உருகி வந்துக்கிட்டு இருக்குது. இந்த உருகி வந்துகிட்டு இருக்க சமயத்தில் வந்து ஒரு 25 கிராம் முந்திரி பருப்பு நம்ம அந்த நெய்யிலே பொரிச்சுக்கலாம்.
இப்போ நெய்யில் முந்திரி பருப்பு நல்லா அப்படியே பொரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அதுலேயும் ஒரு 25 கிராம் நமக்கு உலர் திராட்சை, அதையும் நம்ம உள்ளே போட்டு நெய்யிலே பொரிச்சுக்கலாம். அவ்வளோதான். லேசாக அப்படி பொன்னிறமாக வந்தோடனே அப்படியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு அந்த இருக்கிற சூட்லேயும் அந்த உலர் திராட்சையெல்லாம் நல்லா உப்பி வந்துடும். இப்போ நம்ம பொரிச்சிட்டு வச்சுருக்கோம்ல நெய்யில், அதை வந்து அப்படியே அந்த முந்திரி பருப்பு அந்த உலர் திராட்சையை மட்டும் முதல்ல அந்த மாவில் எடுத்து போட்டுருங்க. ஏன்னா நம்ம அந்த நெய் வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தான் நம்ம ஊற்றி பிசைய போகிறோம். அதுக்காக இப்போ நம்ம இதில் நெய் வந்து பாதி அளவுக்கு ஊற்றிக்கலாம். முழுசாக ஊற்றிட வேண்டாம், ஒரு பாதி அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இங்கேருந்து வெள்ளை எள்ளு வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து நல்லா பொரிய விட்டு வச்சுருக்கோம், நல்லா வறுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். இது தேவைன்னா நீங்கள் இந்த இடத்துல சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கூட நீங்கள் எள்ளு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இதை வந்து சேர்க்காம கூட இருந்துக்கலாம். ஏற்கனவே நெய் சூடாக இருக்கிறதுனால லேசாக அந்த மாதிரி ஒரு ஸ்பூனு கரண்டியை வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இதுபோல் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம வெல்லம் இருக்கிறதுனால சூடான நெய் ஊற்றினோடனே நமக்கு அந்த வெல்லம் லேசாக மெல்ட் ஆகி வரும். கிண்டி கொடுத்துட்டு இந்த அளவுக்கு நல்லா இருக்கும். இருந்தோடனே மீதி இருக்கிறதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். மீதி இருக்கிறதையும் சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம அதை கலந்து கொடுத்துடலாம். அவ்வளோதான், நமக்கு கலந்து கொடுத்தாச்சு. இப்போ நமக்கு வந்து வெது வெதுப்பான சூட்டில் இருக்குது. இப்போ நம்ம கையை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம லட்டு சைஸுக்கு உருண்டை பிடிச்சிக்கலாம். அந்த வெது வெதுப்பான சூட்லேயே நம்ம பிடிச்சிடணும். இதுபோல் உருண்டை பிடிச்சி நம்ம தனியாக தட்டில் எடுத்து வச்சிடலாம். சாப்பிட்டு பார்ப்போம். கோதுமை மாவு லட்டுன்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு அந்த ஒரு கோதுமாவோட அந்த மனம் அந்த எதுவுமே இல்லாமல் சூப்பராக இருக்குது. இதே போல் நீங்களும் ஒரு தடவை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.